அருணாச்சலம் படத்தின் கதை விவாதம். உரையாடலை எழுதினார் நகைச்சுவை எழுத்தாளர் கிரேசி மோகன். பிரபல இயக்குனர் சுந்தர் சி தான் இந்த படத்திற்கு இயக்கம். கதைப்படி ஒரு மாதத்திற்குள் 3000 கோடி ரூபாயையும் எந்தவித வருமானமும் ஈட்டாமல் முற்றிலும் செலவு செய்ய வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே மீதமுள்ள 30,000 கோடி ரூபாய் சொத்து அவருக்கு கிடைக்கும். இந்த சவாலை எதிர்கொள்ளும் கதாநாயகனின் கதைதான் இந்த அருணாச்சலம். விசுவின் கதாபாத்திரம் அந்த படத்தில் ஒரு கோடீஸ்வரனின் வக்கீலாகவும் ரஜினிகாந்தின் கதாபாத்திரத்தை அவனது மகன் என்று கண்டறியும் ஒருவராக அமைக்கப்பட்டிருந்தது. விசுவிடம் கிரேசி மோகன் கதை சொல்லும் பொழுது, கதைப்படி நீங்கள் ஒரு கேனை. அதை கேட்ட ரஜினிகாந்த் ஆச்சரியத்துடன், ஒரு மூத்த நடிகரான விசுவை இப்படியெல்லாம் சொல்லலாமா என்று கேட்டார். கிரேசி மோகன் ரஜினிகிட்ட ஒரு நகைச்சுவையான கேள்வியை கேட்குறார். மொத்தமுள்ள 5 கதாபாத்திரத்தில் 4 பேர் சொத்தை பங்கு போட ஒத்துக்கிறாங்க. 5வது கதாபாத்திரமாக நீங்களும் அதை ஏற்றுக்கொண்டால் 3000 கோடியை 5ஆல் வகுத்தால் 600 கோடி கிடைக்கும். அந்த 600 கோடியுடன் செட்டில் ஆகிவிடலாம். ஆனால் தேடி அலைந்தால் அவர்தானே கேனை. பணம் கிடைத்த பிறகும் தேடி அலைந்து கொண்டிருந்தால்? இந்த படம் 3 தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகளை வென்றது. கூட்டு முயற்சி தான் ரஜினிகாந்தோட நடிப்பு, சுந்தர்சியோட இயக்கம், கிரேசி மோகனின் நகைச்சுவை நிறைந்த வசனங்கள் மற்றும் இசை, தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லோரும்.